சிங்கப்பூரில் SIM கார்டுகளுக்கு புதிய சட்டம் ஒன்று ஏப்ரல் 2 நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த புதிய சட்டத்தின் கீழ் உள்ளூர் SIM கார்டுகளை குற்றச் செயல்களுக்காக மற்றொருவருக்கு கொடுப்பவர்களும் இனி குற்றவாளிதான். சிங்கப்பூரில் SIM கார்டு தொடர்பான முறைகேடுகளை சரிக்கட்ட உள்துறை விவகாரங்களுக்கான இரண்டாவது அமைச்சர் ஜோசபின் தியோ புதிய சட்டத்தின் விவரங்களை தெரிவித்தார். உள்ளூர் கைபேசி எண்களை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகள் நடந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட எண்களிலிருந்து மோசடி அழைப்புகள், வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் கணக்குகள் வழியாக மோசடி நடப்பதாகவும், மேலும் பேனா மூலம் பணத்தை பெறுவதற்கும் உள்ளூர் எண்கள் பயன்படுவதாகவும் அமைச்சர் தியோ கூறினார். புதிய சட்டத்தின் கீழ் பொறுப்பற்ற முறையில் உள்ளூர் SIM கார்டுகளை வாங்குபவர்கள் இனி குற்றவாளி. மற்றவர்களுக்காக வேண்டி தன் சொந்த விவரங்களை கொடுத்து SIM கார்டு வாங்கித் தருவதும் குற்றம். குடும்ப உறுப்பினர்கள் பயன்படுத்த வேண்டி சட்டப்பூர்வமாக SIM கார்டு வாங்குபவர்கள் இந்த சட்டத்தின் கீழ் வரமாட்டார்கள். பணம் பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு SIM கார்டு வாங்கிக் கொடுத்து இருந்து அதை அவர் சட்டத்திற்கு புறம்பாக பயன்படுத்தினால் நாமும் இதில் குற்றவாளி என இந்த சட்டம் சொல்கிறது. SIM கார்டை அவர் குற்றச்செயலுக்காக பயன்படுத்துவார் என எனக்கு தெரியாது என கூறி இனி தப்பிக்க இயலாது. பொறுப்பற்ற முறையில் SIM கார்டுகளை பதிவு செய்யும் நபர்கள், அதை பெறுபவர்கள், விநியோகம் செய்யும் நபர்கள், வைத்திருப்பவர்கள் மற்றும் கடைக்காரர்கள் என அனைவர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க அந்த சட்டம் வழிவகை செய்கிறது. முதல் குற்றத்திற்கு 10,000 சிங்கப்பூர் வெள்ளி வரை அபராதம் அல்லது 3 ஆண்டுகள் வரை சிறை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். இரண்டாவது அல்லது அடுத்தடுத்த குற்றங்களுக்கு 20,000 சிங்கப்பூர் வெள்ளி வரை அபராதம் அல்லது 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம்.